எண்ணாகமம் அதிகாரம் பதிமூன்று. நான்கு பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். ஒன்று, வேவுகாரர்கள் கானானுக்கு அனுப்பப்படல். இரண்டு, வேவுகாரர்களின் பதில். மூன்று, எபிரோன் ஏனாக்கியரின் பூர்வீகமா அல்லது ஆபிரகாமின் வாக்குத்தத்த பூமியா? நான்கு, ஆவிக்குரிய கண்ணோட்டம். ஒன்று, வேவுகாரர்கள் கானானுக்கு அனுப்பப்படல். உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ள வசனங்களின்படி உளவாளிகளை, அதாவது வேவு பார்ப்பவர்களை கானானுக்குள் அனுப்பும் திட்டமானது மோசேயிடமிருந்து வரவில்லை. மக்களே அந்த திட்டத்தை அவனிடம் கொண்டு வந்தனர். பின் கர்த்தருடைய வாக்கின்படியே பனிரெண்டு கோத்திர தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கானானுக்குள் அனுப்பப்பட்டனர். அவர்களிடம் சில காரியங்கள் சொல்லப்பட்டு அவைகளை நோக்கி வரும்படியாகவும் அந்த கானானுடைய செழிப்பை காண்பதற்காக சில உச்சிதமான பழங்களை கொண்டு வர வரும்படியாகவும் மோசே கூறுகிறார். அவர்கள் அதன்படியே தேசத்தை சுற்றி பார்த்து நாற்பது நாள் சென்ற பின்பு திரும்பினர். அனுப்பப்பட்ட பனிரெண்டு கோத்திர தலைவர்களில் யோசுவாவும் ஒருவர். அவருடைய பெயர் ஓசேயா என்பதாகும். ஓசேயா என்பதன் அர்த்தம் ரட்சிப்பு என்பது. அவருக்கு மோசே பொதுவாக அறியப்படும் யா ஹொஷேயா, அதாவது யோசுவா என்கிற பெயரை கொடுத்தார். இதன் அர்த்தமானது யெகோவாவே ரட்சிப்பு என்பதாகும். இது இயேசு என்ற பெயரை சொல்லும் எபிரேய முறையாகும். இவ்வாறு ஒசேயா என்ற பெயர் கொண்டவர் யோசுவா என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு கானானுக்குள் பிரவேசித்தார். யெகோவாவே ரட்சிப்பு என்பதை தன்னுடைய பெயரில் சுமந்து கொண்டு செல்வதானது யோசுவா இனிவரும் காலங்களில் ஒரு தலைவனாக, ரட்சிப்பை ஏற்படுத்துபவனாக, யெகோவாவை முன்னிறுத்தி மக்களுக்காக உழைப்பவனாக இருக்கப் போகிறான் என்பதின் முன்னடையாளமாக அமைந்தது. இரண்டு, வேவுக்காரர்களின் பதில். கானானுக்குள் அனுப்பப்பட்டவர்கள் திரும்பி வந்து சொன்ன பதிலானது, அந்த அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம், அதில் குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணம் அரணிப்பானது, ஆனால் அங்கு இருப்பவர்கள் பலவான்களாய் இருக்கிறார்கள் என்பதே. அனுப்பப்பட்ட பனிரெண்டு பேரில் இரண்டு பேர் மாத்திரமே மோசே மற்றும் கர்த்தருக்கு விருப்பமான பதிலை, அதாவது வாக்குத்தத்தத்தின் மேல் நம்பிக்கை உள்ள பதிலை கொண்டு வந்தனர். ஆனால் மற்ற பத்து பேரும் நாம் போய் அந்த ஜனங்களோடே எதிர்த்து போராடி அந்த ஜனத்தாரின் பட்டணத்தை பிடிப்பது கடினமான காரியம், நாங்கள் அவர்களுடைய பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம் எனும் துர்ச்செய்தியை பரம்பச் செய்தனர்.
மேலும் அவர்கள் சொன்னபடி எபிரோன் எனும் முக்கியமான பட்டணம் கானானில் இருந்தது. அந்த எபிரோனின் நாகரிகமானது இவர்கள் எந்த தேசத்திலிருந்து வெளிவந்தனரோ, அதாவது எகிப்து, எகிப்தின் மிகப்பெரிய பட்டணமான சோவான் பட்டணத்தின் நாகரிகத்தை காட்டிலும் மிஞ்சினது. எனவேதான் அந்த எபிரோன் சோவானுக்கு ஏழு வருடத்திற்கு முன்பே கட்டப்பட்டது என்கிற ஒரு காரியத்தை இவர்கள் முன்வைக்கின்றனர். சங்கீதம் எழுபத்தி எட்டு பனிரெண்டு நாற்பத்தி மூன்று வசனங்களில் இந்த சோவான் நிலத்தை, அதாவது இந்த சோவான் பட்டணத்தில் எகிப்தில் இருக்கும்போது மோசே பல்வேறு விதமான அற்புதங்களால் யெகோவாவின் மகத்துவங்களை காட்டி எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து கொண்டு வந்தார் என்று எழுதியிருக்கிறது. எனவே இந்த சோவான் பட்டணமானது எகிப்தின் மிகப்பெரிய முக்கியமான பட்டணங்களுள் ஒன்று. இருப்பினும் இங்கு உள்ள இங்கு இனி செல்ல இருக்கிற கானானில் உள்ள எபிரோன் பட்டணமானது இந்த எகிப்தின் நைல் நதியின் நாகரிகத்தை காட்டிலும் மிஞ்சினதாக இருக்கிறது என்பது அதை சென்று பார்த்து வந்தவர்களின் கருத்தாக இருந்தது. எனவே இது அவர்களுக்குள் ஒரு அதிருப்தியையும் ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. அவர்களுடைய கர்த்தர் மீதான பலத்தின் சந்தேகத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தியது. நான்கு. எபிரோன் ஏனாக்கியரின் பூர்வீகமா அல்லது ஆபிரகாமின் வாக்குத்தத்த பூமியா? ஆதியாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் சாராள் மரணித்தபோது ஆபிரகாம் எபிரோனில் மக்பேலா எனும் குகையை Ephron என்பவருடைய கையிலிருந்து நானூறு சேக்கல் வெள்ளிக்கு வாங்குகிறார். இதுவே முழு கானானில் நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாம் வாங்கிய சொந்த பூமியாகும். இது எபிரோனில் உள்ளது. இந்த மக்பேலா குகையில்தான் மூதாதையர்களான ஆபிரகாம், சாராள், ஈசாக்கு, மேலும் இவர்கள் நம்பிக்கையோடு இப்போது சுமந்து கொண்டு வருகிற யோசேப்பின் எலும்புகள் எல்லாமே அடக்கம் பண்ணப்பட உள்ளது. எனவே இங்கு சென்றவர்கள் ஆபிரகாமின் வாக்குத்தத்த பூமியை குறித்து எதுவும் பேசவில்லை. மாறாக அவர்கள் பார்த்தது எபிரோன் ஏனாக்கியரின் பூர்வீகம் என்பதே. ஏனாக்கை குறித்ததான காரியத்தை நாம் தியானிப்போம். முன்னே இந்த எபிரோனுக்கு, அதாவது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமியாம் அந்த இடத்தில் மக்பேலா குகை அமைந்துள்ள அந்த இடத்தின் முந்தைய பெயர் கீரியாத் அர்பா என்பதாகும். அர்பா என்பவன் ஒரு இராட்சத பிறவியாயிருந்து மனுஷருக்குள்ளே பெரிய பலவானாயிருந்தான். இந்த அர்பா என்பவரின் தலைமுறையில் வருகிறவர்கள் ஏனாக்கியர். அர்பாவுக்கு பிறந்தவன் ஏனாக்கு. இவனும் ஒரு இராட்சத பிறவியாயிருந்தான். ஏனாக்கிற்கு மூன்று குமாரர்கள் இருந்தனர். அவர்கள் சேசாய், அகிமான், தல்மாய் என்பவர்கள். எனவே இவர்களை சார்ந்த வம்சவழியினர் இராட்சதர்களாய் இந்த கானானில் இன்னும் இருந்தனர் என்பது இவர்களுடைய கவலையாக இருந்தது. ஆபிரகாமின் வாக்குத்தத்த பூமி என்பதை பார்க்க மறந்து எபிரோன் ஏனாக்கியரின் பூர்வீகம் என்பதை இந்த பத்து கோத்திர தலைவர்களும் கண்டனர். ஐந்து. ஆவிக்குரிய கண்ணோட்டம். தானியேல் பனிரெண்டாவது அதிகாரத்தில் பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் எழுந்திருப்பார்கள் என வாசிக்கிறோம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமானது நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே. எனவே இந்த அதிகாரத்தில் சுற்றி பார்க்க சென்ற பனிரெண்டு கோத்திரத்தாரில் இரண்டு பேர் மாத்திரமே வாக்குத்தத்தமாம் ஆபிரகாமின் பூமியை, கல்லறை பூமியை நடுவாக வைத்து கர்த்தருடைய மகத்துவத்தை சிந்தித்தனர். ஆனால் மீதி இருந்த பத்து பேரும் அந்த கானானில் இருந்த ஏனாக்கியரையும் மற்ற காரியங்களையும் பார்த்தனர். நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருப்பது வாக்குத்தத்தமாம் நித்திய ஜீவன். நாம் எதை காண்கிறோம்? நித்திய ஜீவன் விலையேற பெற்ற ஒன்று, அது பாலும் தேனும் ஓடுகிற கானானைப் போல விசேஷித்த ஒன்று என எல்லாம் நாம் அறிந்திருந்தும் அங்கு செல்வது இயலாத காரியம் என்கிற சத்ருவானவனுடைய ச சதிக்கு நாம் செவி கொடுக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பல பேருடைய எண்ணத்தில் ஓடுவது கர்த்தருடைய வாக்குறுதியாம் நித்திய ஜீவன் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டு இருப்பினும் அதை காட்டிலும் அதற்கு விரோதமாய் போராடுகிற சத்ருவானவனின் அந்தகார கிரியைகளின் சக்திகள் அநேகமாய் இருப்பதாலும் நம்முடைய பாவ காரியங்கள் அநேகமாய் இருப்பதாலும் அந்த வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்தரிப்பது அரிதான காரியம் என்பதே. இதுவே இங்கு சென்று வந்த பத்து பேரின் கண்ணோட்டமாகவும் இருந்தது. வாக்குத்தத்தம் இருந்த போதிலும் அந்த தேசத்தில் வசிக்கும் மக்கள் பலவான்கள். இதையே நாமும் பல நேரம் சிந்திக்கிறோம். கர்த்தர் நித்திய ஜீவனை வாக்குத்தத்தம் பண்ணி இருந்தும் அங்கு உள்ள இல்லைன்னா அதற்கு விரோதமாய் போராடுகிற சத்ருவானவனின் காரியங்கள் மிகவும் பலமானவை. அந்த சத்ருவானவன் அரண் சூழ்ந்த பட்டணம் போல் அவனுடைய வல்லமையானது அதிகமாயிருக்கிறது. அந்த அந்தகார கிரியைகளோடு எதிர்த்து போராடி மாம்சத்தை வென்று நித்திய ஜீவனை அடைவது இயலாத காரியம் என்று நாம் நினைக்கக்கூடும். ஆனால் நாம் காண வேண்டியது வாக்குத்தத்தமாம் நித்திய ஜீவன் நமக்கு சொந்தமாய் அளிக்கப்பட்டது என்பது மாத்திரமே. அதற்கு விரோதமாய் நிற்கிற மற்ற காரியங்களை மேற்கொள்ளவும் அதோடு போராடவும் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து நமக்கு முன் செல்லுகிறவராய் இருக்கிறார். மேலும் இங்கு சென்று வந்த இந்த பத்து பேருடைய வார்த்தைகளும் முழு இஸ்ரவேல் சபையாருடைய இருதயத்தையே கலங்க பண்ணினது. நம்முடைய வார்த்தைகள் ஒரு வேலையில் ஈடுபட்டிருப்பவரிடம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நேர்மறையான விசுவாச வார்த்தைகள் மாத்திரமே நம்முடைய வாயிலிருந்து வெளிப்பட வேண்டும். மேலும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் பல்வேறு காரியங்களை வாக்குத்தத்தம் பண்ணி நடத்தி கொண்டிருக்கும் போது நாம் நினைத்த போக்கில் அந்த காரியம் நமக்கு கைகூடவில்லை என்பதால் அந்த வாக்குத்தத்தத்தின் மீது சந்தேகம் உள்ளவர்களாய் இருக்கிறோமா அல்லது வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஓடுகிறோமா என்பதை நாம் தியானிக்க வேண்டும். பிற ஊழியர்களின் முயற்சியில் அவர்களுடைய ஊழியம் கட்டப்பட்டு வருகிற சமயத்தில் அவர்களுக்கு விரோதமாய் துர்ச்செய்தியை பரம்பச் செய்து அவர்கள் கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்ற ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த திட்டத்தை நிறைவேற்றுவது என்பது இயலாத காரியம் எனும் வார்த்தையின் மூலம் பின்மாற்றத்திற்குள்ளாய் நாம் நடத்துகிறோமா என்பதை நம்முடைய ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே சுவாமி, எங்களுடைய இருதயத்தின் எண்ணங்களும் விருப்பங்களும் சுவாமி உம்முடைய வாக்குத்தத்தத்தை பற்றினதாய் இருக்கட்டும். அதற்கு விரோதமாய் வருகிற எல்லா காரியங்களையும் மேற்கொள்ள பலன் தாரும். எல்லா துதிகன மகிமை தேவரீர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.